இந்த ஊரில் இட்லி தோசை மாவு தான் கிடைக்கவே இல்லைங்க. எனக்கு இட்லி தோசை சாப்பிடாம ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்புறம் பக்கத்தில் ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, போய் நல்லா வகை வகையாக இட்லி தோசைன்னு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து ஒரு ஃபேமிலியோடு சாப்பிட்றோம்னா 50 யூரோலேருந்து நமக்கு செலவாகும். நான்வெஜ்லாம் கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 80-90 யூரோ வரைக்கும் செலவாகுது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து தமிழன் யூடியூபர், ஃபேமஸ் யூடியூபர், அவரையும் சடனாக மீட் பண்ணோம். ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே என்னெல்லாம் சுற்றி பார்க்கலாம், ஏன்னா அவங்க நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க, ஏதாவது ஹெல்ப்னா கூட வந்து உங்களுக்கு ஏதாவது செய்யறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. தெரியாத ஊரில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்றது நமக்கு பெரிய விஷயம் தான் இல்லைங்களா. யூரோப்ல பார்த்தீங்கன்னா அந்த டிஷ் வாஷர், வாஷிங் மிஷின் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இந்த ட்ரையர்லாம் பார்த்தீங்கன்னா டம்பிள் ட்ரையர் ரொம்ப குவிக்காக வந்து துணியை ட்ரை பண்ணி கொடுத்துருது. துணி துவைக்கிற மாதிரியே இருக்கிறது இல்லைங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது துணி துவைக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறது. ஏன்னா நமக்கு அங்கெல்லாம் ஒரு பெரிய வேலையாக இருக்க மாதிரி இருக்கும். 60 minute wash, 60 minutes dryer, அவ்வளோதாங்க மொத்த டைமிங்க. அதெல்லாம் ஒரு பூ ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த மரம் இங்கேயும் இருக்குது. இது வளர்ந்த செடியை பார்த்தீங்கன்னா 4 யூரோக்கு தான் விற்கிறாங்க. இது என்ன பூ சொல்லுங்க பார்ப்போம்.